ஹலோ மக்களே, குட் ஈவினிங். சவுதி அரேபியா ஜிசான்லேருந்து வாங்க சாப்பிட போகலாம். 4 நாள் டியூட்டி முடிச்சாச்சு, இனி நம்மளால் சமைக்க முடியாது அப்படின்னு கேங்குக்கு ஒரு காலை போட்டு வாங்க சாப்பிட போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா கேங்கும் நல்லா ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு நாங்கள் போனோம். அந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தா டியூட்டியில் இருக்கும்போது ஒரு சிஸ்டர் ஃபுட் ஆர்டர் பண்ணாங்க. சாப்பிட்ட உடனே வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. அவங்கக்கிட்ட இருந்த அந்த பில்லை வாங்கி அந்த ரெஸ்டாரண்ட்டை கண்டுபிடிச்சி ஒரு வழியாக ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போயாச்சு. ஆக்சுவலி நம்ம என்ன தான் வந்து எது சாப்பிட்லாம்னு சொல்லி பிளான் பண்ணியே முன்னாடி வந்திருப்போம். வந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில் கவுண்டரில் போயிட்டு அங்கே இருக்கிற எல்லா டிஷ்ஷும் ஒரு டைம் பார்த்துட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அண்ணனுக்கு ஒரு ஆஃப் ஆயில் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃபுட்டு தான் ஆர்டர் பண்ண போகிறோம். அதுக்கு அவ்வளோ நேரம் அங்கே சஜஷன். சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா ஆக்சுவலி அதை சாப்பிட வெயிட்டிங் ஏரியாவா இல்லை வந்து நம்ம தூங்க இடம் தந்திருக்காங்களானே தெரில. நல்ல பில்லோலாம் தந்து நல்ல இடம் நல்லா அழகாக இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் வந்து நம்ம கூட விளையாடிட்டு இருந்தான். அந்த விளையாடின கேப்பில் வந்து ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அண்ணா கொஞ்சம் ஃபுட்டு தான் உள்ளே எடுத்துகிட்டு வந்து தாங்களேன் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை உள்ளெல்லாம் வர மாட்டேன், கேர்ள்ஸ் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா நாங்கள் அரபிக்காரில் தமிழ்கார் தானே, கொஞ்சம் உள்ளே வாங்கினா அப்படின்னா கூட அந்த அண்ணன் வந்து வரல. அதுக்கப்புறம் ஃபுட்டை பார்த்த உடனே பார்த்தோன்னாக்கா நமக்கு பசியோட அளவு இன்னும் அதிகமாகிடுச்சு. அந்த ஃபுட்டை பார்க்க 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 பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த ஃபுட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வெங்காயம் தந்திருந்தாங்க, லெமன் தந்திருந்தாங்க, சிக்கன் தந்திருந்தாங்க. கூட வந்து தயிர் சாலட் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் பொட்டேட்டோ, சிக்கனு, ஆனியனு, அதுக்கப்புறம் லெமன் அதில் புழிஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டுங்க வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா வந்து ஜிசானில் அபோரிஷில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபுட்டை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணணும். அந்த ஃபுட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மக்லோப் அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. எங்களுக்கு அந்த ஃபுட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா வாயில் வரவே வரல. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மல்கோவா அது இதுன்னு சொல்லிட்டு நமக்கு தேவையான ஃபுட்டை வந்து சாப்பிட்டாச்சு. நீங்கள் வந்து அபோரிஷில் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஹோட்டலை வந்து விசிட் பண்ணுங்கள். அதோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே உங்களுக்கு கொடுக்குறேன். Okay, bye bye, take care, keep smile, be happy.